அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபாரஸ்ட் கார்டு, வாட்சரு, ஃபாரஸ்டர் இந்த எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு சில டவுட் இருக்கும். எப்பயுமே வந்து இந்த கண்ணாடி போடுறவங்க வந்து எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணலாமா, எழுதலாமா, அதுக்கான தனி டெஸ்ட் எதுவும் கண்டக்ட் பண்ணுவாங்களா, நோட்டிஃபிகேஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி தொடர்ந்து டவுட் கேட்டே இருக்கீங்க. சேட்டில் பார்க்க முடியுது. நான் சில பேருக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன், சில பேருக்கு ரிப்ளை பண்ணியிருக்க முடியாது. அதனால் இந்த வீடியோவில் கிளியராக சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபாரஸ்ட் கார்டு நோட்டிஃபிகேஷன் வச்சு நான் பழைய, அதாவது 2018 19 இந்த 20யோட நோட்டிஃபிகேஷனை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வந்து ஐ டெஸ்ட்டை பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நோட்டிஃபிகேஷன்லையும் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு அந்த லென்ஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான அந்த விசிபிலிட்டியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வேற எந்த லேசிக்கு இந்த மாதிரி எதுவுமே பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் அங்கே தான் வந்து கொடுத்துருந்தாங்க. மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே இந்த ஐ டெஸ்ட்டை பற்றி எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கண்டக்ட் பண்ணுற மாதிரியான ஐ டெஸ்ட்லாம் இங்கே வந்து எதுவுமே பண்ணலை, பண்ணவும் போகிறதில்ல. ஃபிசிக்கல் போனால் இதுக்கு முன்னாடி போயிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் கேட்டிங்கனாலும் தெரியும். ஸோ அவங்க வந்து நார்மலான ஐ விஷன் இருக்கான்றதை தான் பார்ப்பாங்களே தவிர, நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு குறையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதுவுமே கன்சிடர் பண்ணலை, சரியா? ஒரே ஃபிசிக்கல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், ஆஃப்டர் ரிட்டன் எக்ஸாமினேஷன் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 25 கிலோமீட்டர் வாக்கிங், பெண்களுக்கு 16 கிலோமீட்டர் வாக்கிங் இது நடக்கும். உங்களோட ஹைட்டு, அதே மாதிரி அந்த செஸ்டோடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு பிடிச்சிருக்கிற டைம்லையும் வெளிவிட்டுருக்கக்கூடிய டைம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கணும், இதை தான் மெஷர் பண்ண போகிறாங்க, சரிங்களா? வேற எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டக்ட் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? இதுதான் உண்மை. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், படிங்க, சரிங்களா? இப்போ வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் வர டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறதுனால என்ன சேஞ்சஸ் வருமோ அதெல்லாம் வந்து விட்டு தள்ளுங்க. இந்த சிலபஸுக்கு படிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இதே பேட்டர்ன் தான் குரூப் 4 குரூப் 2 எல்லாமே இருக்குது. அடிஷ்னலாக இந்த எக்ஸாமினேஷனை எழுதுங்க, அதுக்கான ப்ரிப்பரேஷனை கொடுங்க, அவ்வளோதான், சரியா? ஸோ இதை போட்டு பெருசாக வந்து நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம். ஸோ தாராளமாக அப்ளை பண்ணி எழுதுங்க. அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் எதுவுமே கண்டக்ட் பண்ணல. ஓகே, ஸோ thank you. இந்த டவுட் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, thank you.